Kanyakumari விவேகானந்தர் மண்டபத்தில் இரண்டாம் நாள் தியானத்தை பிரதமர் மோடி தொடங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு நேரலையில் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். செல்வராஜ், தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரதமர் மோடி இரண்டாம் நாள் தியானத்தை துவங்கியிருக்கிறார். விவரங்கள்.
நிஷ்மா மோனிகா, நேற்று பாரத பிரதமர் மோடி டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் திருவனந்தபுரத்துக்கு வந்தார். திருவனந்தபுரத்திலிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரியில் உள்ள சுற்றுலா மாளிகைக்கு நேரடியாக வந்து அங்கிருந்து நேரடியாக கன்னியாகுமரி உள்ள பகவதி அம்மன் கோவிலில் சாமி தரிசனத்தை மேற்கொண்டார். பின்னர் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் மூலமாக வைக்கப்பட்டுள்ள படகு விவேகானந்தர் என்ற படகின் மூலமாக நேரடியாக விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்று நேற்று அங்கு வந்து விவேகானந்தர் சிலை மற்றும் சாரதாம்பாள் படத்திற்கு தங்கள் மலர் தூவி தங்கள் அஞ்சலி செலுத்தினார். இரண்டாவது நாளாக இன்று காலையில் வந்து அவர் க அதிகாலையில் எழுந்து நேரடியாக சூரிய நமஸ்காரத்தை மேற்கொண்டு தனது தியானத்தை துவங்கியுள்ளார். தற்போது அந்த தியான மண்டபம் முழுவதுமே வந்து எஸ்பிஜி என சொல்லக்கூடிய உயரடுக்கு பாதுகாப்பு என்பது நியமிக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட நேற்று அவர் மாலையிலேயே அந்த பகுதிக்கு சென்ற உடனேயே நேற்று மாலையிலிருந்தே எஸ்பிஜியோட கட்டுப்பாட்டுக்குள் அந்த பகுதி முழுவதுமே வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழக போலீசார் கூட கன்னியாகுமரி பகுதியில் தான் தங்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் இந்த பகுதியில் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இன்று காலையில் சூரிய நமஸ்காரத்தை அவர் நேரடியாக நமஸ்காரம் செய்துவிட்டு தற்போது அவர் நேரடியாக தியானத்தை துவங்கியுள்ளார். பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை இந்த முதல் கட்ட தியானம் என்பது மேற்கொள்ளப்படும் எனவும், அதன் பிறகு அவருக்கு வந்து தனது உணவு அருந்தாமல் தன் இளநீரை மட்டும் அருந்தி கொண்டு தங்கள் தியானத்தை தொடர்வார் எனவும் கூறப்படுகிறது. நாளை மறுதினம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை அதே இடத்தில் விவேகானந்தர் பாறையிலே உட்கார்ந்து தியானத்தை மேற்கொள்வார் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக அவர் இங்கு தியானத்தை மேற்கொள்வதை ஒட்டி இந்த பகுதியில் வந்து அந்த கடற்கரை ஓடியுள்ள அந்த படகு போக்குவரத்துக்கு எதுவுமே சுற்றுலா பயணிகள் யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இங்குள்ள கன்னியாகுமரி முழுவதுமே இன்று காலை இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் வரும்போது அவர்கள் அவர்கள் கடுமையான சோதனைக்கு உட்பட்டு தான் நேரடியாக கடற்கரை பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடற்கரை பகுதியிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு யாரும் சுற்றுலா பயணிகள் வந்து நேரடியாக அங்கிருந்து விவேகானந்தர் மண்டபத்தை வந்து பார்ப்பதற்காகவே கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு மீட்டருக்கு அங்கே வந்து பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த பேரிகேட்டுக்கு முன்பாக தான் அவர்கள் தங்களுடைய செய்தியை சேகரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக இன்று இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது மிக குறைவாக தான் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட பாரத பிரதமரோட பாதுகாப்புக்கு வந்து எஸ்பிஜி முழுவதுமாக அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த போதிலும் கன்னியாகுமரி முழுவதுமே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் தங்கள் பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொண்டுட்டு வருகிறார்கள். இன்று பிற்பகல் பனிரெண்டு முப்பது வரை முதல் கட்டமாக அந்த தியானம் என்பது நடைபெறும் என்றும், முத பனிரெண்டு முப்பதுக்கு மேல் வந்து அவர் நேரடியாக இளநீரை அறிந்து விட்டு பின்னர் தன்னுடைய தியானத்தை துவங்குவார் என்பதும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் மூன்று கட்டமாக, ஏன்னா மூன்று அடுக்கு பாதுகாப்பு என்பது இங்கே வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த மூன்று அடுக்கு பாதுகாப்பிலும் சோதனை செய்த பிறகுதான் சுற்றுலா பயணிகள் வந்து கடற்கரை பகுதிக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே போல கோவிலுக்கு செல்ல வேண்டுமானாலும் அதே போன்ற ஒரு சோதனைக்கு பிறகுதான் கோவிலுக்கு, பகவதியம்மன் கோவிலுக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. மேலும் ஒற்றை காலில் பகவதியம்மன் தவம் செய்த ஒரு இடமாக கருதப்படுவதன் காரணமாக இன்று காலையிலும் நேரடியாக சென்று இந்த தியானத்தை, முதல் கட்ட தியானத்தை முடித்துவிட்டு அந்த பாதத்திற்கான ஒரு பூஜையை சிறிது நேரத்தில் அவர் செய்துவிட்டு திரும்ப தியானத்தை துவங்குவார் என்பதும் கூறப்படுகிறது. இதே போன்ற தொடர்ந்து தங்களுடைய தியானம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை ஒட்டி இன்று கன்னியாகுமரியிலிருந்தே பல்வேறு பாதுகாப்புகளை வந்து அமர்த்தப்பட்டுள்ளார்கள். எஸ்பிஜி தொடர்ந்து தங்களுடைய மூன்று கட்ட மூன்று அடுக்கு பாதுகாப்பையும் வந்து மேற்கொண்டு இருக்காங்க. நேரடியாக பார்க்கலாம். அது அந்த பாறைகளை சுற்றி எஸ்பிஜி வந்து முதல் கட்டமான ஒரு அவர்கள் பாதுகாப்பு இருக்கிறார்கள். இரண்டாம் கட்டமாக அந்த பாறைக்கு மேலே எஸ்பிஜி என சொல்லக்கூடிய உயரடுக்கு பாதுகாப்பு என்பது நியமிக்கப்பட்டுள்ளது. மூன்று அடுக்காக அந்த தியான மண்டபத்தை சுற்றிலும் அந்த பாதுகாப்பு என்பது இருக்கிறது. எஸ்பிஜியே மூன்று அடுக்கு பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல கடற்படை போலீசாரும் அந்த கடற்கரை சுற்றி பல்வேறு இடங்களில் படகுகள் மூலம் தங்களுடைய கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் நேவி நேவி மூலமாக ஹெலிகாப்டர்கள் மூலமும் அவ்வப்போது கடற்கரையில் ஏதேனும் இருக்கிறார்களா என்பது தொடர்பாக தங்கள் வந்து சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது அங்க சொல்ல சொல்லப்படலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து காவல்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மௌனிகா.
நேரலையில் வந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.